ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க, நாங்கள் வந்து பெங்காலி மார்க்கெட்டுக்கு போயிட்டுருக்கோம். இந்த மார்க்கெட் அக்கம் பக்கம் எல்லா கடையும் பார்த்துருப்பீங்க. கமர்ஷியல் மார்க்கெட்டு, டைலரிங் கடை, துணி விற்கிறது எல்லாமே அவைலபிள் இருக்குது. அதை தவிர்த்து வந்து அது கொஞ்சம் தாண்டி உள்ளே போனீங்கன்னா வெஜிடபிள்ஸு, காய்கறி, எல்லா வகையான காய்கறியும் வந்து இங்கே அவைலபிள் இருக்குது. இந்த என்ட்ரன்ஸை நீங்கள் பார்க்குறீங்க இப்போது பயங்கர கூட்டமாக இருக்கும். வெள்ளி சனி, அதுவும் சாயந்தரம் நாலு மணிக்கு மேலே வந்து பப்ளிக்கு ஃபுல்லாக இங்கே வருவாங்க. வந்துட்டு அவங்களுக்கு தேவையான காய்கறிகள், கறி, மீன், முட்டை எல்லாமே இங்கே அவைலபிள் இருக்குது வாங்கிட்டு போகிறதுக்கு.
சாட் ஐட்டம்ஸ், இது கொஞ்சம் வித்தியாசமான சாட் ஐட்டம்ஸ். ये क्या है?
वो मालपुआ बोलता है। सलाम वालेकुम अंकल, ভালো আছেন?
மால்பூரா. இது என்ன சாமி? இது தொடக்கறியா? ஆஹா ஆஹா. இங்க என்னமோ விற்கிறாங்க, ஆனா என்னன்னு தெரியல. இது டபுள் கருவா? இது டபுள் கரு. இதுமா? ஆஹா, சிங்கிள் கரு. என்ன இவ்வளவு பெருசா இருக்குது? அப்ப இது
சிங்கிள் தான், அது டபுள். சிங்கிள் கரு பதினெட்டு முட்டை தராங்க ஒரு ரியாலுக்கு. அதே மாதிரி டபுள் கருவும் வந்து உங்களுக்கு பதினெட்டு பதினேழு முட்டை கிட்ட தராங்க. அதுவும் ஒரு ரியால். ஒரு ரியால் நம்ம ஊர் கணக்கு எவ்வளோ ஆகுது நண்பா? இரநூத்தி பதினஞ்சு ரூபா கிட்ட வருது. இரநூத்தி அஞ்சு இரநூத்தி பதினஞ்சு ரூபாய்க்கு ஒரு பதினேழு முட்டை டபுள் கரு நம்ம ஒரு செட்டு வாங்கிட்டு இப்போ இங்கேருந்து கிளம்ப போகிறோம். இப்போ வண்டியில் கிளம்பிட்டோம், போயிட்டுருக்கோம். ஒரு இடத்த காட்டுறோம் உங்களுக்கு, போய் பார்க்கலாம் வாங்க.
இந்த கரும்பு பூச்சை டிஷ்யூ அந்த டவல் எடுத்து போங்க யாராவது. இந்த கேமரா மறைச்சிருக்குது.
இது இது எடுத்துடலாமா?
அந்த பேக், அந்த பிளாஸ்டிக் இருக்கு பையன், அது அந்த பிளாஸ்டிக் என்னன்னு பாருங்க. அது
இல்ல சுடுங்க, இது எடுத்தா இன்னும் இன்னும் ஈஸியா இருக்கும் உங்களுக்கு.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தான் வந்து சலாலாவில் இருக்கிற மினி கேரளான்னு வாங்க இது இந்த இடத்த பேர்.
அப்படியே வரிசையா இருக்கு கடைகள். இதே மாதிரி சேஞ்ச் இருக்கா?
இது நான் வந்து இது வாங்கணும், நம்ம செவ்வாழை இல்லாட்டி வந்து இது வாங்கணும்.
தேங்காய் செவ்வாழை இல்ல மாதிரியே.
மைதி
வாழைப்பழம்.
நல்லா வாழைப்பழம் மாதிரி பேசுகிறீங்க நண்பா.
ஐயா நேந்திரங்காயெல்லாம் இருக்குங்கய்யா. நேந்திரங்காய் இருக்கு. ஆ இந்தா இருக்குல்ல நேந்திரம், நேந்திரங்காய் இருக்கு.
ஏ வரிசை
வெள்ளை உள்ள கோகோனட்டு
அது நல்ல சின்ன இருந்தாவா?
எத்தனை இது?
அது இருநூறு வயசு
ஒன்று இரநூறு பீஸு.
இருநூறு வயசா?
இதா
ஆமாம்,
ஆ ஃபைவ் பீஸ்.
ஓகே. இது ரெண்டு.
அது வேணும்.
இது இது ஒன்று, இது ஒன்று இருக்கா? இது ஓகே பாருங்க.
தண்ணி இருக்கா? இழந்த பழம், நேந்திரங்காய்.
அப்போ நாலு நாலு எட்டு
ஆ Eight hundred.
எயிட் ஹண்ட்ரடா? Eight தானே, அது எயிட் ஹண்ட்ரட் கொடுங்க. என்ன வேணும்? சேஞ்ச் உங்கள்கிட்ட இருக்கா? செவன் ஹண்ட்ரட்
வரும் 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 வரும்
வரும் சேட்டா.
உங்களை பாப்புலர் பண்ணிட்டு இருக்கிறேன் சேட்டா நான். இங்க ஷார்ட்ஸ் போட்டு.
கேட்டா
எங்க இது இளநி?
எண்ணெய் அங்கே தண்ணி தண்ணி உள்ள எண்ணெய் வந்து அங்கே இரநூத்தி ஐம்பது பைசா.
அப்படியா? இது
நம்மக்கிட்ட எவ்வளோ இருக்குது? ரெண்டாயிரம் பைசா இருக்குது.
நாலஞ்சு எடுத்துங்க, நாலஞ்சு எடுத்துங்க.
அவர் வெட்டிட்டு இருக்காரு, அதுவா உள்ள?
இல்லைண்ணா
இது வெட்டுறத
ஃபோர் ஏக்கர் புரா அது ஃபோர்
கொடு காப்பா. இதுல இருந்து இருட்டா தெரியுது. இது தேங்காவே ஆயிடுச்சு.
இல்லை இல்லை வெள்ளை வேணாம் சேட்டா.
கொஞ்சம் சின்னதா இல்ல? புளி,
பாய் படா படா வாலா கரோ பாய்.
இம்லி, சைஸ் பீஸ்.
पानी मलाई।
பானி பானி. ம்
ஆஹா
ம் சக்கை எவ்வளோவா சாமி? ஆ என்ன நீ அங்கே கொஞ்சம் பெரிய சைஸ் இருக்கு பாருங்க. ஆ பலாப்பழம் பெருசு இருக்கு பாருங்க. இங்கே இருக்கு பெருசு.
நண்பா கொஞ்சம் அங்கே ஜூம் பண்ணுங்கள் நண்பா. அங்கே பாருங்கள், முட்டைகோஸ் தோட்டம் கூட இருக்குன்னு நினைக்கிறேன். பேசாமல் நம்ம ஆளுங்களுக்கு இது கூட ரெஃபர் பண்ணலாம்.